வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி பார்க்கணுன்னா நீங்கள் எல்லாமே ஒரே இடத்துல பார்க்கலாம். நீங்கள் போய் எங்கேயும் போய் அலைய வேண்டிய ஆளே கிடையாது. நேராக வாங்க, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா அந்த பக்கம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். அங்கே இறங்கினா எங்கள் ஆஃபீஸ்க்கு அரை ஹவர் தான் அங்கே பஸ்ஸில் வந்து லொக்கேஷன் பஸ் நம்பர் சொல்கிறேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஒசூர் வந்தால் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணுங்கள். 1 கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸு. எல்லாமே ஒரே இடத்துல வண்டி இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் போய் தேட தேவையில்லை. எல்சி வண்டி, ட்ரக்கு வண்டி, 22 அடி, 24 அடி, 24 அடி இல்லை இப்போ நம்மகிட்ட 20 அடி, 22 அடி வண்டி எல்லாமே இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. அதனால் வாங்க, நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு டயர் எல்லாமே சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அதாவது வண்டியில் எது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் சார் இது பண்ணி கொடுனா அதை பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில் டயர் சரியில்லை டயர் மாட்டி கொடுத்துருவோம். பேட்டரி நல்ல பேட்டரி தான், புது பேட்டரி தான். எல்லா வண்டியுமே நாங்கள் புது பேட்டரி தான் போட்டு தருவோம். பேட்டரி சரியில்லைன்னா பேட்டரி கட்டிட்டு புது பேட்டரி தான் போட்டு தருவோம். நீங்கள் எடுத்து போயிட்டு சார் 2 மாதம் சார் பேட்டரி சரியில்லை கண்டிஷனாக இருக்காது. நல்ல பேட்டரி, இன்சூரன்ஸும் நல்ல வேல்யூ, ஐடி வேல்யூ போட்டு சூப்பராக கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் இல்லைன்னா கூட வண்டி நீங்கள் வாங்குற ப்ரைஸ் விட அதிகமாக இன்சூரன்ஸ் வேல்யூ போட்டு தருவோம். அதனால் வண்ண மீடியாவில் பார்த்து நாங்கள் நிறைய கஸ்டமருக்கு வண்டி கொடுத்துட்ருக்கோம். மாதம் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 10-15 வண்டிக்கு மேலே வெளியூர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் வண்டி வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, நல்லா இருக்கும் வண்டி. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் வந்து 1059, 10 அடி நீளம், சிங்கிள் ஓனரு, 1,45,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 4 tyre original tyre, FC insurance எல்லாமே இந்த வண்டி கரண்ட்டில் இருக்குது. கரண்ட்டில் கொடுத்துடலாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சி மட்டும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரே ஓனரு. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து 10 அடி நீளங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். 8.25 16 வந்துடும். சிங்கிள் ஓனரு. வந்து பார்த்தீங்கன்னா 1,45,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் வண்டி வந்துருங்க. இது 2016 மாடலு, 1059. இது 4 டென் பாசிங் வந்துடும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட ஃபோட்டோவும் சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா 912 டிப்பர் பார்க்க போகிறோங்க. 2024 மாடலு, 25 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் கிலோமீட்டர் ஒரு 12,000 தாங்க வண்டி ஓடி இருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ்டு. வண்டி பார்த்தீங்கன்னா 2 யூனிட் டிப்பர் வந்துடும். நிறைய பேர் டிப்பர் கேட்டிருந்தீங்க, அதனால் இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நம்ம டிப்பர் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கும். புது வண்டி ஷோரூமில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கண்டிஷன் நம்ம கையில் எல்லாமே வண்டி இருக்கும். லோ மைலேஜ் ஓடின வண்டி எல்லாமே லோ மைலேஜ் ஓடின வண்டி தான் நம்ம கையில் வண்டி எடுத்துகிட்டு வருவோம். அதனால் வண்டி சூப்பராக இருக்கும். 2 யூனிட் டிப்பருங்க இது. டாடா 912 டிப்பரு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து வர ஜனவரி மாதம் கரண்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 ஜனவரி மாதம் கரண்டில் இருக்குங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட முழு போட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். வண்டியோட போட்டோ வேணும், வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸு ஃபோட்டோ சென்ட் பண்ணி விட்றேன். நீங்கள் வண்டி பார்க்கணும்னா நேரில் வந்தால் ஓட்டி பாருங்க. நம்மக்கிட்ட டிப்பர்லேயே இது ஒரு வண்டி தான் இருக்குது. அதனால் யார் சீக்கிரம் வரீங்களோ அவங்க வண்டி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2019 1110 BS4 model, single owner. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரே ஓனர். எஃப்சி 2027 வரையும் கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 2026 வரைக்கும் கரண்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும். 20 அடி நீளம், சிங்கிள் ஓனர் வண்டி, ஹைடெக் பாடி வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இதுவும் கம்பெனி ஒரு கம்பெனியில் ஓடின வண்டி தாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். அதனால் வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள். வண்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. BS4 model நீங்கள் நிறைய கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அதனால் நமக்குள்ள ஒரே வண்டி தான் இருக்குது BS4ல் 1110ல். அதனால் வண்டி வந்து பாருங்கள், பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். இந்த வண்டி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோ ப்ரைஸை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைனில் பாஸ் பார்க்க போகிறோம். அசோக் லைன் பாஸில் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2023 1215. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் கண்டெய்னர் வருங்க. வண்டி நல்லா இருக்கும். 8x8 container, side open container. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஸ்டெப்னி வந்து யூஸ் பண்ணலை. 55,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த கஸ்டமருக்கெல்லாம் 3 வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். 3 வண்டியில் 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வண்டி தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் ஜூன் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. 20 அடி container, side open container, single owner வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். ஒரே ஓனர் வண்டி தாங்க. Ashok Leyland pass, LCV passing, model 2023, 8x8 container. வண்டி பார்க்கணும், வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். ஈச்சர் ப்ரோ 1110 2020 மாடலு, 2 ஓனரு, 17 ஃபீட் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தாங்க வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். Low tech body, side angle போட்டிருக்கோம். ரெண்டாவது ஓனர் வண்டி, 17 ஃபீட்டு, 17 அடி மேலே 7 ஸ்பீடு, 7 கியர் இன்ஜின் வந்து ஸ்பீடு வந்துடும். கியர் பாக்ஸு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2 சில்லறை ஓடி வண்டி. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியை பார்க்கணும், வண்டி ஓட்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ட்ரெஸ் பூந்தமல்லியில் நம்ம பாலாஜி ஆட்டோ கொஞ்சம் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மள அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துறாங்க. பிரைஸ் தெரிஞ்சிங்கன்னா வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் போட்டு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். டாட்டாவில் 1816 தான் வண்டி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 24 ரிஜிஸ்ட்ரேஷனு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 42,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரு. இது எல்லாமே 9 டயர் தாங்க வந்துடும். 9 டயர் வந்துடும். 20 அடி 22 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம். ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன். இது ஆர்டிஓ பாசிங் 12 டன் வரும். எல்லாம் ஹெவி பாசிங் கேட்கறதுனால நம்ம நிறைய தான் இப்போ தான் எடுத்துகிட்டு வரோம். எல்லா கஸ்டமர்லாம் ஹெவி தான் கேட்குறாங்க. லைன் ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டிஓ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெவி பாசிங் வண்டி தான் கேட்குறாங்க. அதனால எல்லாமே நம்ம சிங்கிள் ஓனர் வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் தான், 41,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், 24 ரீஸ் பண்ணியிருப்பாங்க. வண்டியோட தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி வந்துருங்க. வண்டி எல்லாமே வந்து ஸ்டெப்னி இன்னும் அன்யூஸ்லேயே பண்ணலாங்க. வண்டி கைட்டாக இல்லை, சுத்தமாக இருக்கும். நீங்கள் வண்டி பார்க்கணும் அப்படின்னா Poonamallee Sri Balaji auto consultant பார்க்கணும். 12.25 டன் ஆர்டிஓ பாசிங் இருக்குங்க வண்டிக்கு. வண்டி பார்க்கணும். இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இன்சூரன்ஸ் இந்த வண்டி இந்த ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இந்த எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 4ஆம் மாதத்துலேயே கரண்ட் இருக்கு. வண்டியில் எப்படி எஃப்சி எந்த வேலையுமே கிடையாது. நீங்கள் நம்ம ஷோரூமில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வண்டி இருக்கும். வண்டி வந்து பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. மெக்கானிக் கூட்ட செக் பண்ணி பார்த்துங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறாங்க. பெஸ்ட் ப்ரைஸில் வண்டி தர தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டியோட பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட போட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு போட்டோவும் ப்ரைஸை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நான் பார்க்க போகிற வண்டி ஈச்சரில் ப்ரோ 3015. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன் ஆர்சிப்புக்குள்ளேயே இருக்கும். சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,30,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். 6 டயர் ஒரிஜினல் டயரு, 20 அடி நீளம் வண்டி. ஒரு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்தலாம். ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன் இருக்கும் வண்டியில் பாசிங். ஆர்டிஓ பாசிங் 12 டன் இருக்கும். 18,500 மொத்த GW 12 ton RTO passing இருக்குங்க. வண்டியை பார்க்கணும் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி 20 அடி நீளம், BS6 model தாங்க. எல்லாமே நமக்கு கொடுக்குறது BS6 தான். நல்ல மைலேஜ் தருங்க வண்டி, சூப்பரான மைலேஜ் தரும். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸை போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ 2110ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. இது பார்த்தா திருச்செந்தூர் நம்பரு, சிங்கிள் ஓனரு. எல்லாமே 6 டயருமே புது டயருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம். தொட்டியோட அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி வந்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 22 அடி நீளத்தில் 8 அடி தொட்டி தான் கேட்பாங்க. 7.75 to 8 கேட்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா 7.75 to 8 வந்துடும் தொட்டியோட அகலம். 22 அடி நீளம், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி எல்லாமே குவாலிட்டியான வண்டியை தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, ஈச்சரோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் இருக்கும். நமக்கு கொடுக்குற வண்டியில் பார்த்தீங்கன்னா ஈச்சரோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் அப்படியே இருக்கும். கம்பெனியில் அனுப்புகிற லைவ் ஸ்டிக்கர் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். அந்த மாதிரி வண்டி தான் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். அதாவது அடிப்பட்ட வண்டியெல்லாம் எடுக்க மாட்டோம். சுத்தமாக இருக்க வண்டி. வண்டி வந்து பாருங்க, தரமாக இருக்கும் நம்ம கிட்ட வண்டி எல்லாமே. வண்டி பார்த்துட்டு சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் தர தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்தால் இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்சி வண்டி, 7.5 பாசிங் வண்டி. ட்ராக் நல்லா இருந்தால் 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஃபஸ்ட் டைம் இருந்தால் ஒரு 80% லோன் கிடைக்கும். வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா மலையம்பாக்கம், பூந்தமல்லி டு மீஞ்சூர் பைபாஸில் மலையம்பாக்கம்னு ஒரு லொக்கேஷன் இருக்குது. அந்த லொக்கேஷன் இந்த வண்டியெல்லாம் நிற்கும். ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி பார்த்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் போட்டு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். அசோக் லேலண்டு ட்ரக்கு பாசிங், அதாவது 23 மாடலு, கிலோமீட்டர் 1,40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். இது ட்ரக்கு பாசிங், 9 டன் பாசிங் வந்துருங்க.
நல்லா இருக்கும் வண்டி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன் ஓட்டுறவங்க, காய்கறி ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ட்ரக்கு பாசிங் வண்டி கேட்குறாங்க. இந்த ஊட்டி அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் நிறைய லைக் பண்ணுறாங்க. திண்டுக்கல் சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் நிறைய லைக் பண்ணுறாங்க. அதை சிமெண்ட் ஓட்டுறவங்களும் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா 9.5 டன் ஆர்டிஓ பாசிங்கும் வந்துடும். 5 டன் ஏற்றலாம் அந்த வண்டியில். நல்லா இருக்கும், அருமையான வண்டி. சிங்கிள் ஓனரு. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. 1,40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 6 டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். அசோக் லைனில் 1415 23 model. Ashok Leyland 1415 23 model, single owner. எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. 20 வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி வந்துருங்க. பிளாட்ஃபார்மே பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்க்கணும்னா ஒரே பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நேரில் வாங்க, வண்டியோட டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துருக்கு பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட போட்டோ வேணா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. ப்ரைஸு வண்டியோட போட்டோ சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாரத் பென்ஸு 1617 மாடல் பார்த்தீங்கன்னா 22 மாடலு. தொட்டியோட நீளத்தினா 20 அடி 20 அடி வந்துடும். பர்த்து கேப்பன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் பண்ணி கொடுத்துலாம். 6 டயருமே புது டயர் போட்டு கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம், 1617. இது வந்து ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 10.5 டன் பாசிங் வந்துடும். Single owner. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட போட்டோ வேணால் கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறேங்க. நான் ப்ரைஸாக போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். Eicher bro 2110 side open container 20 அடி நீளம், சைடு ஓப்பன் 5 சைடு ஓப்பன் வந்துடும். இந்த சைடு 2, அந்த சைடு 2, பேக்கில் 2, ஒரு சைடு 5 சைடு ஓப்பன் வந்துடும். இப்போ கம்பெனியில் ஓட்டுற பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு ஓப்பன் கண்டா கேட்குறாங்க. சைடில் வண்டி நிப்பாட்டி சைடில் ஏற்றுறதுக்கோ சைடு ஓப்பன் கண்டா கேட்பாங்க. ஒசூர் டிவிஎஸ் கம்பெனிலாம் ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா லூகாஸ் கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு ஓப்பன் கண்டா கேட்பாங்க. அதனால ஈச்சரில் 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தேர்ட் பார்ட்டி போட்டார். ஆனால் நான் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். ஒரு வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு நான் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். பர்மிட் சரண்டர் பண்ணியாச்சு, ஃபைனான்ஸ் கேன்சல் பண்ணி கொடுத்துடலாம். 6 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரு, சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடுங்க. நான் வந்து சொல்கிற வண்டி எல்லாமே கிலோமீட்டர் குறைக்க மாட்டேங்க, ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் கொடுப்போம். இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ 3015 XP மாடலுங்க. 2023 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 61,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்ட் வண்டி. அது வண்டி பாருங்க, ஷோரூமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும் வண்டி. நம்மகிட்ட வண்டி எல்லாமே வண்டி பக்காவாக இருக்கும். கம்பெனி மைனஸ் வண்டி தான், சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி பாருங்க. அதை பாருங்களா, அதை ஒரு கம்பெனியில் வர பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர்லாம் இல்லாமல் நான் வண்டி எடுக்க மாட்டேன். ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டிக்கர் வண்டி தான் எடுப்போம் நாங்கள். வண்டி எல்லாம் ஒரிஜினாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனர், 11.5 டன் ஆர்டிஓ பாசிங்கு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடிக்கும். 61,000 இந்த வண்டி ஓடி இருக்கும். நம்ம கிலோமீட்டரே குறைக்க மாட்டாங்க. கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் வண்டியை கொடுக்குறது. யாருமே இந்த மாதிரி ஜெனினா வண்டி கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தான் ஜெனினா வண்டி கொடுத்துட்ருக்கோம். பெயிண்ட்டு எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி சுத்தமான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 12 11.5 டன் பாசிங். நீ 5 டன் போட்டு வலிக்கும் வண்டி. அருமையான வண்டி. 20 டன் ஏற்றலாம், ஆனால் 5 டன் நல்லா அருமையாக வலிக்கும். பர்த்து கேபன் வண்டி. டிரைவர் வந்து உள்ளே பத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை ஒரு வண்டி ஓட்டிட்டு எங்கன்னா நைட்டில் தூங்கணும் அப்படின்னா ஈஸியாக தூங்குறது. பர்த்து கேபனு ஈச்சர் நல்ல வண்டி. 3015 வண்டி சூப்பரான வண்டி. இப்போ வந்து 3018 வரும். இது முன்னாடி 3015 விட்டாங்க மாடல். இது 10 போல்ட் வண்டிங்க. 12 டன் 11 டன் RTO passing. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி தரமாக இருக்குங்க. குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துகிட்டு வருது. எல்லா வண்டியும் பாருங்கள், குவாலிட்டியாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர், குவாலிட்டியான வண்டியாக தான் கொடுப்போம். இதை காசு கோசம் வண்டி வாங்கி நிற்க மாட்டோம். கிலோமீட்டர் அதிகமாக ஓட்ட வண்டியில் கொடுக்க மாட்டேன். ஓ லோ மைலேஜ் வண்டி தான். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வண்டியை தருவோம். வண்டியை தந்து சிங்கிள் ஓனர் வண்டி, பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அடிப்பேன். ஒரிஜினாலிட்டியாக கம்பெனியில் எப்படி ஷோரூமில் நீங்கள் வண்டி எடுக்கணும் அதே கண்டிஷன் தான் வண்டி இருக்கும். வண்டி வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வண்டி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறாங்க. வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோ வேணும் அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம். ஈச்சர் ப்ரோ 2118. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 12 டன் RTO பாசிங்க வந்துருங்க. 18,500 GVW வந்துடும். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம். வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12 டன் பாசிங் தான் வண்டி கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 920 சைஸ் வந்துடும். Single owner. இந்த வண்டி கண்டிஷனில் நமக்கு 6 வண்டி இருக்குது. இதே கண்டிஷனில் 6 வண்டி இருக்குது. 6மே 24 மாடலுங்க. Single owner. இந்த வண்டி 4ஆம் மாதம் வரைக்கும் FC கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வர 4ஆம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துருவேன். வண்டி பார்த்தீங்கன்னா 12 டன் RTO பாசிங்க வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி யாராவது யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஓட்டுறவங்க, ரைஸ் மில் லோடு ஓட்டுறவங்க, கட்டை லோடு ஓட்டுறவங்க, லோக்கலில் வந்து விறகு கடை கம்பெனிக்கு ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் லைக் பண்ணுறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 12 டன் RTO passing வந்துங்க. 20 டன் வரைக்கும் ஏற்றலாம். RTO passing 12 டன்னா 20 டன் ஏற்றிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். ஃபாஸ்ட்டாக போகிற வண்டிங்க. 2118. இதே 3018 ஈக்குவலான மாடலுங்க. ஈச்சர் அது பர்த்து கேப்னு வந்துடும். இது சாதா கேப்னு. இதே மாடலில் நமக்கு 5 வண்டி இருக்கு, 6 வண்டி இருக்குதுங்க. வண்டி வந்து பாருங்க, எல்லாமே 24 மாடலு, சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 50,000க்குள்ளே தாங்க ஓடி இருக்கும். 50, 55, 40, 35 இந்த மாதிரி தான் எல்லா வண்டியுமே ஓடி இருக்கும். நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த வண்டி 6 வண்டியில் எந்த வண்டி செலக்ட் ஆகுதோ எந்த வண்டி செக் பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறாங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 5 வண்டிக்குமே 25 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ. வண்டி வந்து பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இது வந்து ஹெவி பாசிங் வண்டி. அதனால் இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் ஹெவி தான் கேட்பாங்க. கண்டிப்பாக கம்பல்சரி ஹெவி கேட்பாங்க. ஓன் ஹவுஸு, ஹெவி லைசன்ஸு, கேரண்டர் போகிறவங்க இருந்தால் போதுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. சிபில் இருந்தால் மட்டும் லோன் கிடைக்காது. சிபில் ட்ராக் நல்லா இருந்தால் கண்டிப்பாக 100% லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு எல்லாமே 5 வண்டி இருக்குது, 6 வண்டி இருக்குது. 6 வண்டியுமே நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் ஒரே இடம் தாங்க. பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் தான் பார்க்கணும். வண்டி வந்து பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஈச்சரில் 2118 ப்ரோ வண்டி வந்து 12 டன் பாசிங். வண்டி பார்க்கணும்னா வாங்க பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. நன்றி, வணக்கம். ஈச்சர் 3015 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் 1,65,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். 4 டயர் எல்லாமே புது டயர் தான், ஒரிஜினல் டயரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா FC வந்து ஒரு 2 வருஷம் FC பண்ணி கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் கரண்டில் இருக்குது. ட்ரக்கு பாசிங் 10.5 டன் பாசிங்கு, பர்த்து கேப்னு வந்துடும். டிரைவர்லாம் லாங் போகிறாங்கன்னா பத்துக்கிறதுக்கு வீட்டில் சமையல்லாம் செஞ்சுப்பாங்க. அதனால லாங் லைனில் லாங் போகிறாங்களா பத்துக்கிறதுக்காக வசதியாக இருக்கும். பர்த்து கேப்னு மைலேஜ் நல்லா கொடுங்க. ஈச்சர் பொறுத்த வரைக்கும் மைலேஜ் சூப்பர் மைலேஜ் தருங்க. அதனாலே தான் நிறைய பேர் ஈச்சர் கேட்டு வாங்குறாங்க.
வண்டி வந்து நல்லா அருமையான வண்டி. 10.5 டன்னு பாசிங்கு, 8 போல்ட் வண்டி இது. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். சிங்கிள் ஓனரு வண்டி வந்து பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ஃபோட்டோ வேணும், அந்த வண்டியோட ஃபோட்டோ வேணும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோவை ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ 3018 2023 மாடலு, 12 டன்னு பாசிங் வந்துடும். சிங்கிள் ஓனரு, பர்த்து கேப்னு வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 45,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி 20 அடி நீளம், தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா நீட்டு பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி அகலம் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா லைன் ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே பர்த்து கேப்னு ஒரு நல்லா சூப்பர் மைலேஜ் கொடுக்குற வண்டி இந்த வண்டி தாங்க ஈச்சரில். அதனால் நிறைய பேர் சொன்னா ஈச்சரில் 3018 நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி கிட்ட 10 வண்டிக்கு மேலே பண்ணிட்டோம். 3018 பார்த்தா 10-12 வண்டிக்கு மேலே பண்ணிட்டோம். வாங்குற கஸ்டமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்கு சார், அருமையாக இருக்கு வண்டி இருக்குது. 3018 நல்லா போயிட்டு இருக்கு. லோனு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துட்றாங்க. கம்மல் எல்லாமே ஓட்டி பார்த்துட்டு வண்டியை ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்க வண்டி, சுத்தமான வண்டி, 6 டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இது பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன் RTO passing வந்துடும். 3018 ஈச்சரில் 3018. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். ட்ரக்கு பாசிங்கு கீழே நம்பரில் கால் பண்ண வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ப்ரோ 2118. நம்ம 5-6 வண்டி சொன்னல, 6 வண்டியில் இது ஒரு 2 வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். எல்லாமே ஒரே ஓனர் வண்டி, ஒரே நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாம் 50,000, 35,000, 60,000க்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டி சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஓடி இருக்கும். கிலோமீட்டர் வந்து ஒரிஜினல் கிலோமீட்டர். 6 டயருமே ஒரிஜினல் டயரு. ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணலைங்க. ஸ்கிராப் பிஸ்னஸ்க்கு, நெல் மூட்டை ஏற்றுறவங்களுக்கு, இந்த காய்கறி லைன் ஓட்டுறவங்க, 12 டன் பாய்ச்சி போட்ட ஓட்டுற லைன் ஓட்டுறவங்களுக்கு, பர்த்து கேபனுக்கு, லோக்கலில் ஓட்டுறவங்களுக்கு நல்லா அருமையான வண்டி. சிமெண்ட் ஓட்டுற கஸ்டமருக்கும் சரி, ஸ்கிராப் ஓட்டுற கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நல்லா சென்ட்ரிங் சீட் ஓட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே, ஹெவி லோடு ஓட்டுறவங்களுக்கு நல்ல பாசிங். 12 டன்னு போட்டாலும் 5 டன்னு போட்டாலும் வலிக்கு அருமையான வண்டி. இதே சேமில் 6 வண்டி இருக்குது. 2118ல் 12 டன் பாசிங்கு. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஐடி வெளியே பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் ஐடி வெளியே இருக்குது. 2026 4ஆம் மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. FC வர 4ஆம் மாதம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லியில் பார்க்கணுங்க. வண்டி எல்லாமே நல்ல வண்டி. இப்போ தான் வந்தது, ஒரு 4 நாள் முன்னாடி வண்டி வந்தது. அதனால் வண்டி சுத்தமான வண்டியை தான் எடுத்துகிட்டு வருவோம். ஒரே ஓனர் வண்டி. 20 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லியில் பார்க்கணுங்க. நம்ம ஆஃபீஸ் இந்த வண்டியெல்லாம் பார்க்குற லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம வண்டலூர் டு மீஞ்சூர் பைபாஸில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. அங்கே தான் பார்க்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா வண்டி மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். எந்த வண்டியாலும் கூட்டு செக் கம்பெனி செக் பண்ணிங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. நன்றி, வணக்கம். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி வந்து பாருங்கள். காலையில் 9 மணிக்கு மேலே சாயங்காலம் 9 மணிக்குள்ளே வந்து பாருங்கள், ஓட்டி பார்க்கலாம். கால் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to சாயங்காலம் நைட்டு 10 மணிக்குள்ளே கால் பண்ணலாங்க. நான் அட்டன் பண்ணி பேசுவேன். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி ப்ரைஸ் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். 2018 மாடல் பவர் ஸ்டேரிங் வண்டி, சிங்கிள் ஓனரு.
எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி வந்துருங்க. வண்டி நல்லா எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,35,000 தாங்க வண்டி ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். சென்னை லோக்கல்லே ஓடின வண்டிங்க. வண்டி எல்லாமே சுத்தமாக இருக்கும். தரமான வண்டி தான் நம்ம கொடுப்போம். BS4ல வந்து பார்த்தீங்கன்னா 149 வந்து ரொம்ப ரேர் கிடைக்காது, நம்மக்கிட்ட இருக்குது. ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். காய்கறி ஓட்டுறவங்க, தண்ணி கேன் ஓட்டுறவங்களுக்குலாம் அருமையான வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, மைலேஜ் அருமையான மைலேஜ் தருங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் போட்டு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம பாலாஜி ஆட்டோ கன்சல்ட்டில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher 2114 XP 2023 model. Kilometre பார்த்தீங்கன்னா 84,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 11 டன் ஆர்டிஓ பாசிங் வந்துடும். இது 22 அடி நீளம். வண்டி அருமையான வண்டிங்க, சுத்தமாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி ஷோரூமில் எப்படி இருக்கோ அந்த கண்டிஷனில் வச்சிருப்போம். இது வந்து இப்போ ஆத்தூர் நம்பரு. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. 22 அடி நீளம், 11 டன் பாசிங் வந்துடும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவி பாசிங் வண்டி நிறைய கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா லைன் ஓட்டுறதுக்கு, சிமெண்ட் ஓட்டுறவங்க, நெல் ஏற்றுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நெல் மூட்டை ஏற்றுறவங்க நல்ல அருமையான வண்டிங்க. 5 டன் வழி அருமையாக வலிக்கும். ஆனால் ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 11 டன் இருக்குது. வண்டியை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு கேட்டால் கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V50ங்க. இப்போ இது வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு, ஒரு 54,000 தாங்க வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் டயர், ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி நீளம். ஆனால் வந்து டேக்ஸ் வந்து ஆனுவல் டேக்ஸ் தான் வரும், லைஃப் டேக்ஸ் வராது. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ நல்லா 4 டன் 5 டன் வண்டிக்கு நல்லா அருமையான வண்டி. டாடா இன்ட்ரா பவர் ஸ்டேரிங் வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி தான் நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி நீட்டாக இருக்கும். 10 அடி நீளம், சைடு ஆங்கிலாம் போட்டு சூப்பராக போட்டிருக்கும் வண்டி. பிளாட்ஃபார்மும் அருமையாக இருக்கும். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டியை பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட டீட்டெயில்ஸ் ஃபோட்டோ வேணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் ஃபோட்டோஸாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து 5 போல்டு வண்டிங்க. நல்லா வண்டி, அருமையான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, சேலம் நம்பரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கேன்சல் பண்ணி ரெக்கார்ட் ரெடியாக இருக்குது. வண்டி 10 மாதம் 20 மாதம் எஃப்சி கரண்டில் இருக்குது. 10 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நீட்டாக இருக்கும். 4 டயருமே இந்த வண்டி ஒரிஜினல் டயர் தான். வண்டி 54,000 தாங்க வண்டி ஓடி இருக்கு. நம்ம வண்டி எடுத்துட்டு வரல கிலோமீட்டர் ரொம்ப அதிகமான கிலோமீட்டர் வண்டி நம்ம எடுக்க மாட்டோம். நம்ம கேட்டுக்கிற வண்டியில் பார்த்தா ஜெனின் மைலேஜாக தான் இருக்கும். வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ், வண்டியோட போட்டு அனுப்புறேன். மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி லைஃப் டேக்ஸ் வண்டி வந்துடும். ஆனுவல் டேக்ஸ் கிடையாது, லைஃப் டேக்ஸ் வண்டி, 5 போல்ட் வண்டி. தோஸ்தில் தோஸ்த் ப்ளஸ் 5 போல்ட்டு. வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 2059 XP model, 2022 model, single owner. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 4 வண்டி இருந்ததுங்க. 4 வண்டியில் 2 வண்டி ஒரே கஸ்டமர் வாங்கிட்டாரு. வண்டி சுத்தமான வண்டி. 1,50,000 கிலோமீட்டர் 1.40 தாங்க ஓடி இருக்கும். எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏர் பிரேக் வண்டி வந்துடும். 3 ஹைட்டு பார்த்தீங்கன்னா 8 அடி ஹைட் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளம் இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த லோக்கலில் கொரியர் ஓட்டுறதுக்கு நல்லா லாங் டைமில் கொரியர் ஓட்டுறதுக்கு டன்னேஜ் ஒரு 4 டன் 5 டன் போட்டுருவோம்னு ஏர் பிரேக் வண்டி நல்லா அருமையான வண்டி. ஏன்னா ஈச்சரில் பார்த்தீங்கன்னா 17 அடியில் ஏர் பிரேக் கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கட்சி பார்க்கணும். இந்த வண்டியில் பார்த்தா 2 வண்டி இருக்குது. 2 சேம் ஒரே மாடல் தான். ரெண்டு ஒரே நாள் எடுத்த வண்டி தான். 4 வண்டி இருந்தது. 4 வண்டி ஒரே கஸ்டமர் வண்டி தான். 2 வண்டி கொடுத்துட்டோம். இப்போ 2 வண்டி தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போல நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டி பார்க்கணும், வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ், வண்டியோட போட்டோ அனுப்புறேன். வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டுமே 1,50,000 1,60,000 தான் வண்டி ஓடி இருக்கும். நம்ம வண்டி சொல்ற கிலோமீட்டர் எல்லாமே ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் வண்டி சொல்லுவோம். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிக்கலாம். யாரும் சொல்ல மாட்டாங்க கம்பெனி ரெக்கார்ட் செக் பண்ணுங்க சொல்லிட்டு. நம்ம சொல்லுவோம், ஜெனினா சொல்லுவோம். ஜெனின் மைலேஜ் வண்டி தான் நம்ம கொடுக்குறது. அதனால நம்பி வாங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து ஓட்டி பாருங்க. தமிழ்நாடு போல அந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துறாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா வண்டியோட போட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. லோக்கல் கொரியர் ஓட்டுறதுக்கு நல்ல டன்னேஜ் கொரியர் ஓட்டுறதுக்கு நல்லா அருமையான வண்டிங்க. வண்டியை வந்து பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. பெஸ்ட் பிரைஸை தர தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு 1015 2023 மாடலு, 41,000 தாங்க வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரு, எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பாசிங் பார்த்தீங்கன்னா 7 டன் பாசிங் வந்துடும். 17 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி. வண்டி எல்லாமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். பாரத் பென்ஸ்ல நல்ல அருமையான வண்டி. மைலேஜ் நல்லா தரும், சூப்பர் மைலேஜ் தரும். பாடியெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். எந்த சின்ன டேமேஜ் கூட இருக்காது. இன்னைக்கு வண்டி பாரத் பென்ஸ் ஷோரூமில் எப்படி போய் பார்க்குறோம் அந்த மாதிரி தான் வண்டி நம்ம எல்லாமே கொடுத்துருவோம். BS6 model 1015 model பார்த்தீங்கன்னா 23 மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்த்தா ஏற்கனவே 2 வண்டி வச்சிருந்தா கொடுத்துட்டோம். இது இப்போ இதான் ஒன்று பாரத் பென்ஸ்ல இப்போ ஒன்று தான், சின்ன வண்டியில இதாக இருக்குது. 17 அடி நிலத்தில் ஒன்று தான் இருக்குது. வண்டி தரமான வண்டி. வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டி வாங்க. வண்டி பாருங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. பெஸ்ட் பிரைஸ் தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா partner, Ashok Leyland partner air brake வண்டி வந்து 2021 22 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் வந்துடும். தொட்டியுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளம். எஃப்சி 65,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எஃப்சிக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கரண்டில் கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்தலாம். இந்த தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி சுத்தமான வண்டிங்க, நீட்டாக இருக்கும். ரொம்ப டேமேஜ் அடிப்படாத வண்டி தான். நம்ம அடிப்படாத சுத்தமான பீஸாக நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டியை தான் நம்ம எல்லாமே கொடுக்கறதுனால வண்டி சுத்தமாக இருக்கும். நமக்கு நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சார் வண்டியெல்லாம் அருமையாக இருக்குது, சிங்கிள் ஓனர் வண்டி தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, உங்கள் வீடியோ பார்க்க நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி ப்ரைஸ் போட்டு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க வர வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 2080 XP model. இது வண்டியோட பாசிங் பார்த்தீங்கன்னா 5 டன் பாசிங் வந்துடும். 2020 மாடலு, சிங்கிள் ஓனரு, 1,35,000 கம்பு வண்டி ஓடி இருக்குது. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 8.25 15 16 டயர்ஸ் வருவாங்க. ஏர் பிரேக்கு, பவர் ஸ்டியரிங் வந்துடும். 14 அடி நீளம், தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 14 அடி நீளம், ஹைடெக் பாடி. வண்டி சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2027 ஜனவரி மாதம் FC இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2026 பிப்ரவரி மாதத்துலேயே கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். 14 அடி நீளம், வண்டி நல்லா இருக்கும். பிளாட்ஃபார்ம் டைமண்ட் ஷீட் போட்டுருக்கும், சுத்தமாக இருக்கும். வண்டி பார்க்கணும்னா நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி எல்லாமே நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் கொடுப்போம். அதனால் நேரில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இ காமெண்ட்டில் டோல் 2011 12 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா கேபன் சேஸாக நம்ம தரோம். அந்த வண்டி எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. இருக்கிற கண்டிஷன் தான் வண்டி. வண்டியோட பார்த்துங்க, வண்டி நல்லா இருக்கும். எல்லாம் இந்த ஆர்ஓ மிஷின் ஏற்றுறதுக்கு வண்டி கேட்குறாங்க. அதனால் நம்ம கையில் இ காமெண்ட்டில் இது ஒரு வண்டி தான் இருக்குது. நல்லா இருக்கும் வண்டி. செகண்ட் ஓனர் வண்டி. நம்ம கிட்ட இருக்க வண்டியில இது ஒன்று தான் செகண்ட் ஓனர். 19 அடி நீளம். வண்டியோட சேஸ் பார்த்தீங்கன்னா 12 19 அடி நீளம், 8 டன் பாசிங் வந்துடும். ட்ரக்கு தான் வரும் அந்த வண்டி. எல்சி கிடையாது, ட்ரக்கு தாங்க. வண்டி நல்லா இருக்கும். சேஸ் கேப் பண்ணாங்க. வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி எல்லாமே இருக்கும். இன்டீரியர் நல்லா எஃப்சி கோசம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். தொட்டி ஏற்றிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் எஃப்சி பண்ணி வண்டி ஓட்டலாம். அந்த கண்டிஷன் வண்டி இருக்குது. வண்டி வந்து பாருங்க. வண்டியோட போட்டோ வேணா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட போட்டோ தரேன். நன்றி, வணக்கம்.